இந்தியாவை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லியே இந்தியாவை பார்த்து கற்றுக்கொண்டு செயல்பட்டிருக்கிறது இஸ்ரேல் என்ற செய்தி உலகம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது. அரபு நாடுகளில் இன்று மிகப்பெரிய செய்தியாகிவிட்டது இது. எல்லையை மீறி இஸ்ரேல் தாக்கியதாக பல கண்டனங்கள் பல பக்கங்களிலிருந்து எழும்போதும் உண்மை என்ன நடந்தது, இந்தியாவை பார்த்துத்தான் இஸ்ரேல் கற்றுக்கொண்டதா, இஸ்ரேல் செய்தது என்ன அப்படி என்ற செய்தியை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாருங்கள். பொதுவாக அரபு நாடுகள் பாதுகாப்பாக கடந்து போவது அமெரிக்காவின் கடைக்கண் பார்வையால் தான் என்று சொல்வார்கள். அது சும்மா ஒன்றுமல்ல. பெட்ரோல் விற்பனைக்கு டாலரை பயன்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனை உட்பட்ட பல நிபந்தனைகள் செய்வதால் அதனால் விளைகின்ற லாபங்கள் அமெரிக்காவிற்கு உண்டு. அதனால் அது பாதுகாப்பும் பொறுப்பும் அமெரிக்கா அந்த நாடுகளுக்கு செய்வதாகவும் சொல்லப்படுவதுண்டு. மட்டுமல்ல, அரபு நாடுகளும் தங்களின் வசதியான வாழ்க்கை எதிர்காலம் என திட்டமிட்டு அவர்கள் பாட்டை அவர்கள் பார்த்து கொண்டு மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் அவர்களின் எதிர்காலத்தையும் முன்னேற்றத்தையும் பார்த்து செயல்படுகிறார்கள். ஆனால் இதில் கத்தர் மட்டும் எப்போது மாற்று பாதையில் பயணிக்கிறதோ என்ற சந்தேகம் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, அரபு கூட்டமைப்பிலேயே பல எதிரான குரல்களும் கத்தருக்கு எதிராக எழுவதுண்டு. ஓரிரு முறை அவர்கள் தங்கள் கூட்டமைப்பிலிருந்து கத்தரை விலக்கியும் வைத்தார்கள். எண்ணெய் வளத்தால் வளமை பெற்ற சிறு நாடான கத்தர் தீவிரவாதம், குறிப்பாக ஹமாஸின் தலைவர்கள் அங்கு வாழ்வதற்கு வசதி அளித்துக் கொடுப்பதும் அத்தீவிரவாத அமைப்புகளுக்கு அங்கு பல வழிகளில் ஆதரவு அளிப்பதுண்டு என்ற என்ற குற்றச்சாட்டு நிறைய நாளாகவே இருக்கிறது. அது தீவிரவாதிகளோ அல்லது போராளிகளோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கான பாதுகாப்பும் அடைக்கலமும் ஆதரவும் கத்தர் அளிப்பது என்பது தவறானது என்று பல குரல்களும் அங்கு ஒலிப்பதுண்டு. பல குற்றச்சாட்டுகளும் கத்தர் மேல் உண்டு. ஆயினும் அமெரிக்காவின் அரவணைப்பில் கத்தர் இருப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இந்நாள் வரை கடந்து சென்று கொண்டிருந்தது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ட்ரூத் என்ற சமூக ஊடகத்தில் ஹமாஸிற்கு இறுதி எச்சரிக்கை ஒன்று விடுத்திருந்தார். அதாவது, இஸ்ரேல் எங்கள் நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு விட்டது, நீங்கள் சிறைபிடித்த இஸ்ரேலியர்களை விரைவில் விடுவிக்க வேண்டும், அவர்களின் குடும்பங்கள் அவர்களுக்காக காத்திருக்கிறார்கள், இனியும் தாமதித்தால் அதற்காக பெரிய விலை நீங்கள் கொடுக்க வேண்டியது வரும் என்று எச்சரித்திருந்தார். ஆனால் ஹமாஸ் தலைவர்கள் இதை கண்டுகொள்ளவும் இல்லை, இதற்கு எந்த பதிலும் பேசவும் இல்லை. இதை வைத்து பார்க்கும்போது இஸ்ரேல் இதுவரை இல்லாமல் ஒரு நாட்டில் உள் சென்று தாக்கியிருப்பதற்கு, அதாவது கத்தருக்குள் பெண் சென்று தாக்கியிருப்பதற்கு ட்ரம்பின் சம்மதமும் தலையசைப்பும் கண்ணசைவும் இருந்திருக்கலாம் என்ற குரல்களும் கேட்கின்றன. கத்தரின் அரசு எப்போதும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் மற்ற சில தீவிரவாத குணங்கொண்ட அமைப்புகளுக்கும் அடைக்கலம் கொடுப்பதும் ஆதரவு அளிப்பதும் பாதுகாப்பும் கொடுப்பது உண்டு என்று அனைவரும் அறிந்த செய்தியாக பரவுகிறது. ஆனால் கத்தரின் எல்லையை தாண்டி யாரும் கத்தருக்குள் சென்று கத்தரில் உள்ள யாரையும் தொட்டதில்லை. ஆனால் முதல் முறையாக இஸ்ரேல் தற்போது கத்தர் கத்தரின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட பகுதியில், அதாவது கத்தர் நாட்டின் எல்லைக்குள் புகுந்து தீவிரவாதிகள் தங்கியிருக்கிறார்கள் அல்லது தீவிரவாதிகளின் தலைவர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்ற பகுதியை மிக குறிப்பிட்டு தாக்கியிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கத்தர் உலக அரங்கில் குரல் எழுப்பியிருக்கிறது.
அதாவது கத்தரின் தலைநகரான தோஹாவில் ஹமாஸின் பொலிட்டிக்கல் பியூரோ அங்க உறுப்பினர்கள் அதிகமாக வசிக்கின்ற குடியிருப்பு பகுதியைத்தான் இஸ்ரேல் மிக குறிப்பிட்டு தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். கத்தரின் வெளியுறவு பிரதிநிதி குறிப்பிட்டிருப்பது இது கோழைத்தனமான தாக்குதல் என்றும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் கத்தரின் பிரதிநிதி குறிப்பிடுகிறார். மேலும் இந்த கிரிமினல் தாக்குதல் எல்லா சர்வதேச சட்டங்களையும் நிபந்தனைகளையும் அப்பட்டமாக மீறி இருக்கிறது. கத்தரின் குடிமக்களின் அங்கு வசிக்கும் மற்றவர்களின் பாதுகாப்பிற்கும் மிக மோசமான அச்சுறுத்தலை இது ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அதோடு கத்தரின் அரசு கூறியிருப்பது, இந்த தாக்குதலுக்கு மிக கடுமையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிப்பதுடன் இஸ்ரேலின் முட்டாள்தனமான செயல்பாடும் உள்நாட்டு பாதுகாப்புக்கு இடையூறு ஏற்படுத்தும் நடவடிக்கையும் தங்களின் பாதுகாப்புக்கும் தங்கள் உரிமைகளையும் குறிவைக்கும் எந்த செயல்பாட்டையும் நாங்கள் மேற்கொண்டு தொடர விடமாட்டோம் என்றும் உயர் புலனாய்வு குழு விசாரணை நடப்பதாகவும் கத்தரின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இதற்கு பதில் என்பது போல் இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு கூறியிருப்பது என்னவென்றால், ஹமாஸ் தலைவர்களுக்கு குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலின் முழு பொறுப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறியிருக்கிறார். கத்தர் நாட்டையோ ஆட்சியாளர்கள் பற்றியோ அவர் எங்குமே குறிப்பிடாமல் எச்சரிக்கையோடு பேசியிருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. ஓரிரு நாட்களுக்கு முன்புதான் ஜெருசலம் போஸ்ட் என்ற இஸ்ரேல் பத்திரிகை ஒன்று கட்டுரை ஒன்று வெளியிட்டிருந்தது. அதில் இந்தியர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்றும் எப்படி செயல்படுகிறார்கள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த கட்டுரை அறிவுறுத்தி இருந்தது. சில நாட்களுக்கு முன்பு இந்தியா சாஃப்ட் பவர் எப்படி பயன்படுத்துகிறது என்று பாருங்கள், அதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்ற வழியில் என்ற வகையில் இஸ்ரேலுக்கு வழிகாட்டி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, இந்தியாவுக்கு அவர்கள் நாடுதான் முக்கியம், தங்கள் நாட்டு நலனுக்காக எந்த எல்லை வரையும் அவர்கள் செல்வார்கள் என்றபடி கட்டுரை வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், இந்தியாவின் செயல்பாட்டை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்ற வகையில் பல கட்டுரைகள் இஸ்ரேல் பத்திரிகையில் வந்த வண்ணம் இருந்தன. தற்போது அவர்கள் பாடம் கற்க வேண்டும் என்று குறிப்பிட்டதை எல்லாம் கற்றுக்கொண்டு விட்டார்களோ என்னவோ, தற்போது இந்தியாவை பார்த்து கற்றுக்கொண்டுதான் செயல்பட்டதாக செய்திகள் பரவுகின்றன. இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் என்பது அம்புகளை அல்ல, எய்தவனைத்தான் அழிக்க வேண்டும், அப்போதுதான் அது நிரந்தர தீர்வென்று கருதுவதுதான் இந்தியாவின் தீர்மானம். அதுதான் கிளைகளை அல்ல, அடி வேர்களையே வேரறுக்க வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக். அதைத்தான் இந்தியா செய்தது. பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடாக இருந்தபோது கூட இந்தியா ஒரு தாக்குதலை எதிர்கொண்ட போது அதற்கு மூளையாக மூல காரணமாக செயல்பட்டவர்களை எல்லாம் பாகிஸ்தானின் உள்ளே சென்று அந்நாட்டிற்குள்ளேயே மூலை முடுக்கெல்லாம் அலசி மிக துல்லியமாக பார்த்து தாக்கி அழித்தது என்பது உலகறிந்த உலகத்தை வியக்க வைத்த ஒரு நிகழ்வு. தீவிரவாதிகளின் குடியிருப்பை அல்லது கூடாரத்தை மட்டுமே தாக்கியது உலகத்தையே வியக்க வைத்த விஷயம் என்றால் மறுப்பதற்கில்லை. அதை ஊக்கமாக கொண்டும் உதாரணமாக கொண்டும் தான் இஸ்ரேல் இந்த தாக்குதலை செய்திருக்க வேண்டும் என்று அரசியல் நோக்குகர்கள் சொல்கிறார்கள். கத்தரின் எல்லை மீறி சென்றிருப்பது எல்லோரும் கண்டனத்துக்குரியதாகவே கூறப்படுகிறது.
எப்படி இருந்தாலும் இஸ்ரேல் இந்தியாவிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டதோ இல்லையோ, கத்தரின் எல்லையை தாண்டி சென்று தாக்கியிருப்பது நல்லதல்ல என்றே பல பக்கங்களிலிருந்தும் கண்டன குரல்கள் எழுந்த வண்ணமே இருக்கின்றன.